Welcome to Paramis Kitchen. தோ போட்டி குடல் ஆட்டு போட்டி குடல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தோஞ்சில் சொல்லுவோம் இல்லைன்னா ஆட் ஆட்டு போட்டி குடல். இது வந்து நான் நல்லா சுடு தண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாத்தையும். அழுக்குங்கெல்லாம் நல்லா மேலெல்லாம் தோலுங்கெல்லாம் இருக்க தோலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சு இதை வந்து வேக வடித்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்படியே கட் பண்ணினா கட் பண்ண முடியாது. குழகப்பு இருக்கிறதுனால நம்ம வழுக்கு வழுக்கு ரொம்ப கட் பண்ண வராது. நம்ம குக்கரில் இது இந்த போட்டி போட்டுக்கின்னு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் எல்லாம் கலரிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு சவுண்டு விட்டுக்கலாங்க. ஒரு சவுண்டு இல்லை ரெண்டு சவுண்டு விட்டு நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ரெண்டு சவுண்டு விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டுக்கலாம். வெயிட் போட்டு ஒரு சவுண்டு விட்டுக்கலாம். ஒரு சவுண்டு விட்டோம்னா நம்ம ஆற வச்சுட்டு நம்ம இது மாதிரி சின்ன சின்னதாக கத்திரிக்கோல்னா கத்தியில் கட் பண்ணுவோம், ஈஸியாக இருக்கும். நம்ம உடனே அப்படியே க க்ளீன் பண்ணிட்டு கட் பண்ணோம்னா கட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் லேட் ஆகும். கொஞ்சம் இதுக்கு சீக்கிரமாக ஆகிடும். இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். இது கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே இது மசாலா அரைச்சிக்கிறதுல பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். ஒரு சின்னதாக மூணு பட்டை லவங்கம் ரெண்டு சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் சோம்பு பொரிஞ்சோடனே மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே இஞ்சி ஒரு ரெண்டு பீஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு பதினஞ்சு பல் பூண்டும் இப்போ இஞ்சியும் அதுவும் சேர்த்து வதக்கலாம். இது வந்து அரைச்சி வதக்கிட்டு எண்ணெய் விட்டு வதக்கிட்டு மசாலா அரைக்கிறதுக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவும் பெரிய வெங்காயமும் ஒரு மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு போ ஆட்டுக்குடல் ரெண்டு போட்டினும் ரெண்டு கோ எடுத்துருக்கேன். அதனால் இவ்வளோ வெங்காயம் சேர்க்குறேன். நீங்கள் நம்ம எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை நல்லா வதங்கினோடனே தக்காளி ஒரு நாலு தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சது நம்ம ஈஸியாக ஆகிடுச்சு. நம்ம த செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணுறதுக்கு வெங்காயம் நல்லா தக்காளியை நல்லா வதங்கியாச்சு. அதை வந்து அது ஆட்டுக்குடலை சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்ற வேணாம். இதுலேயே கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம வதங்க வதங்க சுருண்டு அது தண்ணி வரும். த வதங்கிட்ட பிறகு மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா அது அது வந்து அந்த மசாலா அதிலே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வதக்குறீங்களே அது கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடியோடு சின்ன வெங்காயம் போட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து வதக்கி போட்டோம்னா வதக்கி அரைச்சோம்னா நல்லாயிருக்கும் குழம்பு. மிளகாய்த்தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் காரம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு மைல்டாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா காரம் சேர்க்கணும். காரமாக இருந்தால் தான் நம்ம சிக்கன் ஆகட்டும் போட்டி ஆகட்டும் மட்டன் ஆகட்டும் எதுக்காக இருந்தாலும் கொஞ்சம் காரம் நல்லா சேர்த்தோம்னா தான் ஒரு கா காரமாக தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கியாச்சு. நம்ம மசாலா அரைச்சிங்க இல்லையா அந்த மிக்சி ஜார்லேருந்து தண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போட்டு நான் வதக்கினா அது சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஒரு சிப்பிடி அளவு சின்ன வெங்காயம் அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கி அரைச்சிடுங்க இஞ்சி பூண்டுலே. இந்த வேக வச்சிங்க இல்லையா இந்த தோஞ்சிலுடைய கொ தண்ணி அது தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதெல்லாம் ஒரு ஒரு கொதி கொதித்த உடனே நான் தேங்காய் வந்து நம்ம நான் எவ்வளோ இப்போ எடுத்துருக்கோம் கூட்டி அதுக்கு அளவு மாதிரி தேங்காய் போடணும். நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது நல்லா கொதித்தோடனே குக்கரில் மாற்றிக்கலாங்க. ஏன்னா இதில் வேகாது. நம்ம குக்கரில் ஒரு அஞ்சு ஆறு சவுண்டு விட்டோம்னா வேகும். குக்கரில் மாற்றிட்டு இந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா க மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ திக்க திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது போதும். இது வந்து சாதத்துக்கு சப்பாத்திக்கு சா இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஆறு ஏழு சவுண்டு விட்டுக்கலாங்க. நம்ம ஆறு ஏழு சவுண்டு விட்டோம்னா தான் வேகும், இல்லைன்னா வேகாது. இது நான் ஆறு ஏழு சவுண்டு விட்டாச்சு, வெந்தாச்சு. வெந்துட்டோடனே ஸ்டீம் போனால் இந்த குக்கர் மூடி திறந்து கிளறிக்கலாம். இப்போது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு அப்புறம் அது உள்ளே வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொத்தமல்லி புதினா சேர்த்து கொஞ்சம் கொதிச்சுட்டு பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கலாம். ஆட்டு குடல்னு சொல்லுவோம், இல்லை போட்டி குழம்பு சொல்லுவோம். ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.